Hello my soldiers, welcome to Mister Transport Tracker. Day ten of நம்ம கோழிக்கிட்ட பேச போகிறோம். எனக்கு வந்து சட் சண்டே ஈவினிங் எடுக்கிறேன். நம்ம கிங்கிருந்து ஆரம்பிப்போம். இங்கே பாருங்க, நம்ம ஃபார்மர் கிங்கு, நம்ம கிங்கோட பார்ட்னர்ஸ். என்னடா சவுண்ட் வருதுன்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு மாதிரியா சவட்டுற மாதிரி. சவட்டுற மீன்ஸ் மெல்றது. இங்கே பாருங்க, பாதாம். நான் ஒத்துக்கிறே வீடியோ எடுக்கிறனால இதுங்குது, தெரிய மாட்டேங்குது. இங்கே பாருங்க, பாதாம். வேணுமா டிஜிட்டலாக விட்டா உங்களுக்கு இருந்தாங்க. என்னன்னு தெரியல, ரெண்டு ஷார்ட்ஸ்லாம் ஒழுங்கா வியூஸ் போடல. நேற்று உள்ள ஷார்ட்ஸு ஒரு அளவு தௌசண்ட் கிட்ட நெருங்கிடுச்சு. எயிட்டுக்குள்ள ஷார்ட்ஸ் வந்து அறுநூத்தி தான் போயிருக்கு. இங்கே எதாக இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் நீங்கள் வந்து பேசிக்கிறீங்க. எல்லோரும் கேட்குறியே கோழிக்கிட்ட பேசலையா கோழிக்கிட்ட பேசலையா அப்படின்ட்டு. இன்னொன்று கேட்குறியா கோழி உங்கள்கிட்ட பே பேசுதான்ட்டு. நான் ஆரம்பத்துலேயே சொல்கிறேன், கோழிலாம் பேசாது, சும்மா அப்டேட் வீடியோ தான், இது சும்மா என்டர்டெயின்மெண்ட் தான் அப்படின்ட்டு. இந்த பாருங்க, தண்ணி குடிக்குது. இங்கே பாருங்க, வெயிலா நல்லா தெரியுது வீடியோக்கு.
அதேமாதிரி கோழி முட்டை வந்து நான் சோல்ட் அவுட் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட பதிமூணு பதிமூணு முட்டை இருந்துச்சு. என் ஃப்ரெண்டுன்னு கேட் என் ஃப்ரெண்டை கேட்டேன்னு சொல்லி நான் சோல்ட் அவுட் பண்ணிட்டேன் முட்டையை. வேறு முட்டை விட்டால் நான் ஸ்டேட்டஸ் வைக்கிறேன். என்னடா இன்னொரு சத்தம் வருதுன்னு சொல்லி கேட்டுருக்கீங்க. ஆல்ரெடி நான் உங்களுக்கு காமிச்சேன். நம்ம தின்னுக்கிட்டே வீடியோ எடுப்போமே. நீங்களும் டிஜிட்டலாக ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு நீங்கள் வீடியோ பாருங்கள். ஒன்றும் இல்லை, நான் உங்களுக்கு இன்னொன்று தரேன் தாங்க. நாங்கள் இன்னொன்று தரேன் உங்களுக்கு, இந்தாங்க டிஜிட்டலாக சாப்பிடுங்க. டெய்லி கோழி என்ன பண்ணுது அதுதான் அப்டேட். கோழிகிட்ட பேசுகிறது இல்லை. நம்ம கிங் என்ன பண்ணுது, நம்ம கோழி டெய்லி என்ன பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு அப்டேட் தான். நேற்று வந்து அந்த செடிக்கில் மேஜை மாநாடு நடந்துச்சு. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் பேட் கமெண்ட் போட்டால் நான் கண்டிப்பாக ரிமூவ் பண்ணிவிடுவேன். குட் கமெண்டாக போடுங்க. ஷார்ட்ஸ் வந்து எப்போதும் ஆறு மணிக்கு வரேன். வீடியோ வந்து எனக்கு லேட்டாக எடுக்கிறனால கொஞ்சம் லேட்டாக தான் வரும். நம்ம இதையே காமிச்சிருக்கோம். இங்கே பாருங்க, நம்மளோட ஃபார்மர் கிங் குயின் குஷ்பு கோழி.
அதே மாதிரி நீங்கள் அந்த வாய்ஸ் வச்சு நீங்கள் இது பண்ணுங்கள். ஏ ஏஎம்எஸ்ஆர் பண்ணலாமா? ஏஎஸ்எம்ஆர் ஃபுட்டு மட்பக். இங்கே பாருங்க நம்மளால் இது மட்பக் பண்ணலாமான்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்க நம்ம தென்னை மரம், செவலனி. ஆ அப்படிங்கிற பார்த்தோம்னா நார்மல் டைம் முடிய போகிறதுனால நம்ம கிங்கிலே வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணதுக்கு thank you to all. Bye bye.